ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, சவுதி அரேபியாவில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த நாலு பேர் இறந்துருக்காங்க. அவங்க வீட்டில் மொத்தம் பத்து பேர் இருந்திருக்காங்க. பத்து பேரில் ஆறு பேர் நான்கு பேர் வந்து சம்பவ இடத்துல இருந்திருக்காங்க. மிச்சம் ஆறு பேரை வந்து மருத்துவமனையில் அட்மிட் பண்ணியிருக்காங்க படுகாயத்தோட. உங்க வீட்டில் தூங்கிக்கிட்டு இருக்கிற அதிகாலையில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. அது என்ன, எப்படி நடந்தது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. சவுதி அரேபியாவில் ஹைபர் அல் பதீன் அப்படிங்கிற ஏரியாவில் கடுமையான குளிர். அந்த குளிரை போக்குறதுக்காண்டி ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க, அந்த குடும்பத்தில் பத்து பேர் இருந்திருக்காங்க. இவங்க ஏமன் நாட்டை சேர்ந்தவங்க. இந்த ரூமில் குளிரை குறைக்கிறதுக்காண்டி ஹீட்டரை பயன்படுத்திட்டு அப்படியே அவங்க மறந்துட்டு, அணைக்கிறதுக்கு மறந்துட்டு தூங்கிட்டாங்க. அப்படி தூங்குனால என்ன ஆயிடுது அப்படின்னா, கால் விடிய காலையில் நாலரை மணி போல் அந்த ஹீட்டரில் இருந்து ஒரு தீப்பொறி மூலம் ஒரு அந்த வீடு தீப்பிடிச்சி எரிய ஆரம்பிச்சிருக்கு. அப்படி எரிந்த சம்பவத்தினால நல்லா நாலரை மணி நீங்கள் தூக்கத்தில் இருந்தனால அவங்களால உடனடியாக உஷார் பண்ண முடியல. தீ ஆல்மோஸ்ட் அந்த வீடே ஃபுல்லாக புடிஞ்சனால ஒரு ரூமில் இருந்த நான்கு பேர் வந்து சம்பவ இடத்துலயே இறந்துட்டாங்க. மிச்சம் ஆறு பேர் படுகாயத்தோடு அவங்கள வந்து மருத்துவமனையில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னீங்கன்னா, அவங்க யூஸ் பண்ண அந்த ஹீட்டர் தான். கூலிங் டயத்தில் saudi arabia பொறுத்தளவுக்கு இந்த ஹீட்டர் பயன்ப ஹீட்டர் சம்பந்தமான விபத்துகள் அதிகமாக ஏற்படுது. அதனால மக்கள் இறக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. நம்ம வீடியோ சேனலில் கூட இதுக்கு முன்னாடியே நம்ம குளிர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம், பாதுகாப்பாக ஹீட்டர் பயன்படுத்துங்கன்னு சொல்லி. கவர்மெண்ட் வருஷம் வருஷம் எச்சரிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் மக்கள் வந்து அவங்கள்ட்ட விழிப்புணர்வு இல்லாத ஒரு காரணத்தினால ஹீட்டர் அமர்த்திட்டு தூங்காம ஹீட்டர் பயன்படுத்தியதுனால இப்போ அதனால ஏற்பட்ட விபத்துனால நான்கு பேர் பரிதாபம் உயிரிழந்ததுக்கு ஒரு வாய்ப்பாக இது அமைஞ்சிருச்சு. இப்போ ஆறு பேர் படுகாயமா இருக்கா. இப்போ இது ஒரு விழிப்புணர்வு எடுத்துக்கணும். நம்ம இன்னும் குளிர் சவுதி அரேபியாவில் கடுமையா இருக்குன்னு சொல்றாங்க. எல்லா பகுதியிலும் குளிர் இருக்கத்தான் செய்யுது. ஹீட்டரை பயன்படுத்துறவங்க ஒழுங்கா பாதுகான ஒழுங்கா பாதுகாப்பான முறையில பயன்படுத்திக்கங்க, விபத்தை தவிர்த்துக்கங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.